Good evening Tamil Bible club. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நீதிமொழிகள் புத்தகம் இருபத்தி மூணாவது அதிகாரம் பத்தொம்போதாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாவது வசனம் வரை. ஸோ நீங்கள் கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டின் இல்லாட்டாலும் சரி, இந்த நீதிமொழி மொழிகள் புத்தகம் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான புக். ஏன்னா லைஃப்பில் உள்ள சீக்ரெட்ஸு, லைஃப்பில் உள்ள இம்பார்ட்டண்ட்டான ஃபேக்ட்ஸ், டெக்னிக்ஸ், லைஃப்பை அதாவது பிரச்சனைகள்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக எழுதியிருப்பார் நம்ம சாலமோன் ராஜா. ஸோ அவர் இப்படி தான் எழுதியிருக்காரு. என் மகனே கவனி, அறிவுள்ளவனாக இரு, சரியான வழியில் வாழ்வதில் எச்சரிக்கையாக இரு. மிகுதியான இறைச்சியை உண்பவர்களோடும் மிகுதியான மதுவை குடிப்பவர்களோடும் நட்பாக இருக்காதே. சில கூட்டம் இருப்பாங்க, அவனுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு குறிக்கோள் தான் இருக்கும். பயங்கரமாக திங்கணும், தின்னு முடிச்சுட்டு பயங்கரமாக மது அருகணும், அதாவது சரக்கு அடிக்கணும். இந்த ரெண்டு தான் அவங்களுடைய இரண்டு கண்கள். ஒரு சில கூட்டணியில் வெறும் ஃபுட் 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 ஃபுட்டு அப்படின்னு இருப்பாங்க. ஒரு சில பேரில் வெறும் சரக்கு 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 சரக்குன்னு இருப்பாங்க. ஏன்னா எனக்கு என்னுடைய பிஜி லைஃப் தான் எனக்கு ஞாபகம் வருது இது பார்க்கும்போது. ஏன்னா நான் வந்து அஸ்வின் அப்படின்னு ஒருத்தன் கூட சுற்றிக்கிட்டு இருந்தேன். அதாவது எங்கள் பிளான், அவன் கூட நான் சேர்ந்ததுலேருந்து ஒவ்வொரு வீக்கெண்டும் எந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் எந்த பஃபே சாப்பிட்ணும், பண்ணி மாதிரி சாப்பிடணும், இருக்கிறது எல்லாத்தையும் சாப்பிடணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் என்ன பிளான் பண்ணுவோம்னா, அடுத்த வீக்கெண்டுக்கு எந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிடணும் அப்படின்னு சாப்பிட்றது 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 மட்டும்தான். இப்போ எனக்கு முன்னாடியே சாப்பாடுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த பையன் நான் பார்க்கும்போது லைக் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்பிரிட் இருந்துச்சு. அந்த நேரம் நான் ரசிக்கப்படலை, ஆனால் எனக்கு something was different about it. அந்த சாப்பாடு வந்து ஒரு கடவுளாக காமிச்சான் அவன். அதை அந்த சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா, சாப்பாடை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து எல்லா கவலைகளும் மறந்துடலாம். அப்படிப்பட்ட ஒரு பர்சனாலிட்டி எனக்குள்ளால ஒரு அவன் க்ரியேட் பண்ணிகிட்டு இருந்தான். திடீர்னு கோர்ட்யார்ட் மேரியட் போவோம், திடீர்னு ஹில்டன் போவோம், திடீர்னு ஹையாட் போவோம். எனக்கு இன்னும் ஞாபகம், கோர்ட்யார்ட் மேரியட்லாம் அந்த ஃபைவ் ஸ்டார் பஃபேலாம் போகும்போது நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆகும்போது ஒரு welcome drink, ஒரு ரோஸ் மில்க் கொடுப்பாங்க. வரிசையாக பயங்கர எல்லா ஃபுட்ஸும் இருக்கும். மட்டன் பிரியாணிலேருந்து பரோட்டாலேருந்து நான்லேருந்து எல்லாமே இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு பெரிய பில் வரும். அவன் மிடில் கிளாஸு, நானும் வெறும் அந்த நேரத்தில் எனக்கு ஒரு இருபத்தெட்டாயிரம் தான் சம்பளம் மாதத்துக்கு. இருந்தாலும் பில்லு நான் கரெக்டாக ஷேர் பண்ணுற ஷேர் பண்ணிடுவோம். அது போக சார் என் கூட இருக்கிறவர் வந்து, அதாவது என்னுடைய ஃப்ரெண்டு, ஐநூறுரூவா டிப்ஸ் கொடுப்பான். எல்லாமே அவங்க அம்மா அப்பா காசு. அந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு சாப்பாடு மேலே ஒரு பைத்தியம். சாலமோன் சொல்கிறாரு, என்னது? மிகுதியான இறைச்சியை உண்பவர்களோடும் மிகுதியான மதுவை குடிப்பவர்களோடும் நட்பாக இருக்காதே. ஆனால் இந்த தவறை நான் மூணு வருஷம் பண்ணேன். ஓகே, அடுத்து மிகுதியாக உண்பவனும் குடிப்பவனும் ஏழையாகி விடுவான்.
ஸோ இதே லைஃப் ஸ்டைல் நம்ம கண்டினியூ பண்ணோம்னா ஏழையாக தான் முடியும். ஏன்னா நம்ம அதிகமாக சாப்பிட சாப்பிட நம்மளோட உடம்பு அவ்வளோ டயர்டாகும், அவ்வளோ வெயிட் போடும். நம்ம முன்னாடி செஞ்ச வேலைகள்லாம் நம்ம இப்போ கொஞ்சம் செஞ்சாலே வந்து மூச்சு வாங்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும். அதனால் சாலமன் சொல்கிறாரு, இந்த மாதிரி அதிகமாக தின்றவனு கூட சுத்தாத, நீயும் அவனை மாதிரி என்னது ஒரு நாள் ஏழை ஆகிடுவ. அவர்கள் செய்பவை எல்லாம் உண்பது குடிப்பது மற்றும் தூங்குவது மட்டுமே. ஆமாம், அந்த பையன் வந்து எப்பயுமே எக்ஸாம்ஸ் எல்லாம் ஃபெயில் ஆயிடுவான், முக்கால்வாசி நாட்கள் வந்து வரமாட்டான் கிளாஸுக்கு, நல்லா கட்டடிப்பான். ஆனால் வந்து பிளான் போடும்போது மட்டும் எனக்கு கரெக்டாக ஃபோன் கால் பண்ணுவான். நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் போவோம், வேறு எதுவுமே கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் ப்ளஸ் சாப்பாடு தான். அதுதான் கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். விரைவில் அவர்கள் ஒன்றும் இல்லாமல் போகிறார்கள். ஸோ எப்போ வந்து என்னுடைய காலேஜ் லைஃப் முடிஞ்சிருச்சோ அவனும் என்கிட்ட பேசுறதில்ல, நானும் அவன்கிட்ட பேசுறதில்ல. ஏன்? ஏன்னா அவன் இப்போ வேற ஊர், நான் வேற ஊர், சாப்பிட முடியாதுல்ல. ஸோ அந்த சாப்பாடில் மட்டும்தான் அந்த ஒற்றுமை. அப்படி ஒரு சாப்பாடு மேலே ஒரு பிசாசு, ஒரு ஒரு பைத்தியக்காரத்தனம். அதுக்கு இங்கிலீஷில் பேர் வந்து கிளட்டன். ஸோ சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு ஒவ்வொரு தடவையும் சாப்பாடு மேலே பைத்தியம் இருந்தாலும் அதுவும் என்னது, ஒரு பாவம் தான். என் மகனே, நான் சொல்வதை கவனமாக கேள். என் வாழ்க்கை உனக்கு எடுத்துக்காட்டாக இருக்கட்டும். வேசிகளும் மோசமான பெண்களும் வலைகளை போன்றவர்கள். ஸோ வேசிகள்னா நம்ம பைபிளில் என்ன அர்த்தம்னா ப்ராஸ்டிடியூட்ஸ். வெறும் ப்ராஸ்டிடியூட்ஸ் மட்டும் இல்லை, சில பெண்கள் வந்து வேணும்ட்டே எப்படி வந்து பிஹேவ் பண்ணால் அந்த பையன் வந்து நம்ம மேலே பைத்தியம் ஆவான் அப்படின்னு சொல்லி வந்து திரிவாங்க. நம்ம ஆஃபீஸில் சேர்ந்தது, ஆஃபீஸ்னாலும் சரி காலேஜ்னாலும் சரி. அண்ட் இந்த வேசிகள்லாம் வந்து என்ன ஒரு ஒரு ஸ்பெஷல் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து வேணும்ட்டே கல்யாணம் ஆன பசங்களை தான் வந்து என்னது டார்ச்சர் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து பிசாசோடைய மிஷன் கரெக்டாக நடக்கும்ல, நரகத்தோடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் கரெக்டாக நடக்கும்ல. அதனால வேணும்ட்டே என்னது கல்யாணம் ஆன பசங்களுக்கு பின்னாடி தான் போகும் இந்த மாதிரி வேசிகள், மோசமான பெண்கள். ஸோ ஆம்பளைங்களுடைய ரெண்டு வீக்னஸ் என்னது? ஒன்று மது ப்ளஸ் சாப்பாடு, இன்னொன்று வந்து இந்த மாதிரி மோசமான பெண்கள். ஸோ நம்ம நினைக்கலாம் இது இப்போ இருபது வயசில் தானடா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இல்லை, இருபது வயசு கேட்டகரியில் இருக்கோம்னா அதுக்கேற்ற மாதிரி மோசமான பெண்கள் வருவாங்க. நம்ம முப்பது வயசு கேட்டகரியில் வந்தால் அதுக்கேற்ற மாதிரி மோசமான பெண்கள் வருவாங்க. ஏன் எழுபது வயசு இருந்தால் கூட அன்றைக்கி ஒரு ஃபேமஸான ஒரு பாஸ்டர் சொல்லிட்டு இருந்தார், எனக்கு இன்னும் லவ் லெட்டர் வருதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ வயசுக்கும் மோசமான பெண்களுக்கும் சம்மந்தமே இல்லை. அதுக்கு நம்ம எங்கே இருக்கோமோ, நம்ம இயேசு கிறிஸ்துவோட ஊழியம் பண்ணுறோமா, அதுக்கேற்ற மாதிரி பிசாசு வந்து ஒரு மோசமான பெண்ணை வந்து வேணும்ட்டு அங்கே அனுப்பிச்சி விடுவார். நம்ம எப்படி தான் வந்து என்னது தவறு செஞ்சு அதுக்குள்ளே விழணும் அப்படிங்கிறதுக்காகவே. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சாலமன் சொல்கிறாரு, தயவுசெய்து மகனே நான் செஞ்ச தவறுகளை நீ செய்யாத. அவர்கள் உன்னால் வெளி அவர்கள் உன்னால் வெளியேற முடியாத அளவுக்கு ஆழமான கிணற்றை போன்றவர்கள்.
நம்ம ஒரு மோசமான பெண்ணு கூட ஒரு சிம்பிளான ஒரு கான்டாக்ட் வைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா இன்றைக்கி வந்து சிரித்து சிரித்து பேசுவாங்க, நாளைக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. அந்த மெசேஜை என்ன ஆகும்? குட் நைட் மெசேஜ் வரைக்கும் மாறும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? ஒன்றா சாப்பிட சொல்லி கூப்பிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லும். அதுக்கப்புறம் என்னது? உடல் உறவு நடக்க ஆரம்பிக்கும். அப்படி அடுத்து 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 அடுத்துன்னு போகும்போது நம்மளே நமக்கு ஒரு ஆழமான ஒரு கிணற்றை தோண்டி அதுக்குள்ளே குதிக்கிறது மாதிரி தான். ஏன்னா நம்ம அதிகமாக இந்த மோசமான பெண்களோட நம்ம உறவு வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது அதுவே வந்து என்னது நமக்கு ஒரு பிளாக்மெயிலாக மாறிடும். நீ இவ்வளோ பண்ண, நீ உனக்கு என்ன பிடிக்கல இல்லை, நம்ம எவ்வளோ பண்ணியிருக்கோம்ல, நம்ம இவ்வளோ பண்ணியிருக்கோம்ல, நான் உனக்காக எவ்வளோ, நீ த நீ தனியாக இருக்கும்போது நான் எவ்வளோ செஞ்சுருக்கேன் உனக்காக அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து சொல்லும். இப்படி மாதிரி என்னது எமோஷ்னல் பிளாக்மெயிலாக சொல்லும். ஆனால் உண்மையிலே என்ன அதோடைய அது அதோடைய எய்ம் என்னது? அவளும் நரகத்துக்கு குதிக்கணும், உன்னையும் சேர்ந்து நரகத்தில் குதிக்க வைக்கணுங்கிறதான் அதோடைய எய்ம். இன்றைக்கி அமெரிக்கா மாதிரி நாடுகள்லாம் எதுக்கு இப்படி நாசமாக போகுதுன்னா, ஸ்கூல்லேயே அந்த உடல் உறவு ஆரம்பிக்குது. ஸ்கூல்லேயே உடல் உறவு, மற்றபடி இந்த ட்ரக்ஸு, கஞ்சா, வீடு எல்லாமே ஆரம்பிக்குது. ஸோ என்ன நடக்குது, ஸ்கூல்லேயே அந்த உடல் உறவு வந்து ரொம்ப காமனாக மாறிடுது. சாம்பார் சட்னி மாதிரி ஆயிடுது இந்த இந்த உடல் உறவு. அந்தளவுக்கு வந்து வச்சுருக்கானுங்க இந்த பசங்களும் பொண்களும் டீனேஜர்ஸ் இருக்கும்போதே. ஸோ என்ன நடக்குது, அவங்களாம் காலேஜ் போய் அதுக்கு மேலே உடல் உறவு இன்னும் வேறு லெவலில் ஒரே நேரத்தில் நாலஞ்சு கேர்ள் ஃப்ரெண்ட் வைக்க வேண்டியது. அப்புறம் காலேஜ் முடிஞ்சதும் அவங்களுக்கு அந்த கல்யாணம் மேலே ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் ஆயிடுது. ஸோ இந்த அமெரிக்கன்ஸ்லாம் இந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போனதுக்கப்புறம் அவங்க என்ன நினைக்கிறாங்க, கல்யாணம் ஆகலை, கல்யாணம் மேலே இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, பிள்ளை குட்டி பெற்று போடுறதுக்கும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அப்புறம் நான் எதுக்கு வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஹோட்டலில் ஒரு சர்வர் வேலை பண்ணுறது, ட்ரக்ஸ் இன்னும் அதிகமாக அடிக்கிறது, இன்னும் அதிகமாக வேசி த வே வேசி பெண்களோட வந்து உடல் உறவு வைக்கிறது, அதாவது இந்த ப்ராஸ்டியூட் பெண்களோட, இப்படி செஞ்சு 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 தான் இந்த மாதிரி அமெரிக்கா ஒரு மோசமான நிலைமையில் இருக்குது. அதனால தான் அமெரிக்காலேயே அமெரிக்கன் மக்களுக்கு இப்போ வேலை இல்லாமல் இருக்குது. என்ன நடக்குது, இந்த இந்தியன் மக்கள், ஸ்ரீலங்கன் மக்கள், அப்புறம் மற்ற நாடுகள் வந்து எனது அமெரிக்காவுக்கு போய் செட்டில் ஆகி அமெரிக்கனுடைய ஜாப்ஸ் எல்லாம் அவங்க எடுக்கிறது. அதனால தான் இப்போ அமெரிக்க அமெரிக்காவில் உள்ள அமெரிக்கன்ஸ், ஒயிட் ஒயிட் அமெரிக்கன்ஸ், வெள்ளை பசங்க என்ன சொல்கிறாங்க, ஆ நீங்கள்லாம் எல்லாம் எங்கள் ஜாப் எடுத்துட்டீங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. ஆனால் என்ன உண்மையிலேயே அவங்க எதனால அவங்களுக்கு ஜாப் கிடைக்கல, ஏன்னா இந்த மாதிரி வேசி பெண்கள் கூட சுற்றுறதுனால தான் அந்த நாடே இப்போ வந்து இவ்வளோ மோசமாக இருக்குது. எவ்வளோ மோசமாக இருக்குன்னா, இப்போ வந்து அமெரிக்கா என்ன நினைக்குது, டொனால்ட் ட்ரம்ப் தான் வந்து என்னது நம்ம ஒரே வழி அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. டொனால்ட் ட்ரம்ப் மாதிரி ஒரு ஃப்ராடு பையன், பெரிய ஃப்ராடு. சரி, ஆமாம், ஃப்ராடு பசங்களையும் இயேசு கிறிஸ்துவால யூஸ் பண்ணுறதுக்கு அவருக்கு திறமை இருக்குது. ஆனால் அந்தளவுக்கு அந்த நாடு மாறிடுச்சு பார்த்தீங்களா. டொனால்ட் ட்ரம்ப் தான் நம்ம ஒரே வழி அப்படிங்கிறது. ஒரு காலத்தில் டொனால்ட் ட்ரம்ப்லாம் பெரிய காமெடி பீஸ், இப்போ டொனால்ட் ட்ரம்ப் தான் எங்கள் ஒரே வழிங்கிற அளவுக்கு வந்து அமெரிக்கா வந்து ஒரு காமெடி பீஸ் நாடாக மாறிடுச்சு.
மோசமான பெண் திருடனை போன்று உனக்காக காத்திருப்பாள், பலரை அவள் பாவிகளாக்குகிறாள். எத்தனையோ கல்யாணம் பண்ண பசங்க எனக்கு தெரியும். ஜஸ்ட் இது தானே, ஜஸ்ட் அது தானே அப்படின்னு இடம் கொடுத்து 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 இப்போ அதை விட்டு வெளியவே வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் எவன் என்ன பேசினாலும் சரி, அந்த வேசி பெண் என்ன சொல்லும், டேய் நான் இவ்வளோ பெரிய ஃபிகராக இருக்கேன், நீலாம் ஒரு ஆம்பளை இல்லைடா, என்னை இன்னும் எனக்கு பின்னாடி வர முடியாதா உன்னால் அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட, மவளே எனக்கு பரலோகம் தான் முக்கியம், எனக்கு என்னது உன்னை விட ஆயிரத்தெட்டு பெண்கள் நாங்கள் பார்த்துருக்கோம், தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். நிறைய மது குடிப்பவர்களுக்கு அநேக தீங்கு உண்டாகிறது. இப்போ வந்து நம்ம சைடு எஃபெக்ட்ஸ் ஆஃப் ஆல்கஹால் வந்து பைபிளில் பார்க்க போகிறோம். தங்களுக்குள் அடித்துக்கொண்டு சண்டைகளும் விவாதங்களும் செய்வார்கள், அவர்களின் கண்கள் சிவக்கின்றன. ஸோ இந்த ஆல்கஹால் அதிகமாக குடிக்கிறவங்க, அதாவது மது சரக்கு அதிகமாக குடிக்கிறவங்க கண்கள் எல்லாம் நீ பார்த்தேன்னா வந்து சிவப்பாக இருக்கும், ரெட் கலரில் இருக்கும். அவங்க ஒருத்த கண்ணை வந்து ரெட் கலரில் இருந்துச்சுன்னா அதுலேருந்தே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் தட் அவன் வந்து டெய்லி தண்ணி அடிக்கிற கேஸ் தான் அப்படின்னு, அவன் சரி கிடையாது அப்படின்னு. தங்களுக்குள் அடித்துக்கொண்டு சண்டைகளும் விவாதங்களும் அதிகமாக செய்வாங்க. இந்த மாதிரி டெய்லி தண்ணி அடிக்கிற கேஸுக்கு மட்டும் எதுக்கெடுத்தாலும் சண்டை போடுவாங்க. ஒரு சில பேர்லாம் நம்ம ரோட்டில் நம்ம டிரைவ் பண்ணிகிட்டு இருப்போம், காரணமே இல்லாமல் நம்மளை திட்டுவான், காரணமே இல்லாமல் இப்படி கை காட்டுவான். அதெல்லாம் எதுக்கு? எல்லாம் இந்த சரக்கு கஞ்சா பாட்டிக்கு தான், அந்த மாதிரி ஆட்கள் தான். எதுக்கு அவன் நம்மளை திட்டுறான்னு அவனுக்கே தெரியாது. ஸோ நம்ம அதுக்காக வந்து நம்ம கோவப்பட்டு அவனை துரத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அவன் எக்கிட்டோ வந்து கீழே விழுந்து கிடக்க போகிறான், அவன் ஹாஸ்பிட்டலில் அமௌண்ட் கட்ட போகிறான். தங்களுக்குள் சண்டையிட்டு புலம்பி தங்களை தாங்களே காயப்படுத்தி கொள்கின்றனர். அவங்களே சண்டை போடுவாங்க, அவங்களே அதிகமாக புலம்புவாங்க, அவங்களுக்கே என்னது நிறைய அடி காயம் எல்லாம் இவ்வளோதான் போகுது. அவர்களால் இத்துன்பங்களை தவிர் தவிர்ந்திரு தவிர்த்திருக்க முடியும். ஸோ இதுலேருந்து அவங்களால எஸ்கேப் பண்ண முடியும். ஆனால் வேணுட்டே இந்த பிரச்சனைகளில் திரும்ப திரும்ப அவங்க போவாங்க. ஸோ மதுவை பற்றி எச்சரிக்கையாக இரு, அது அழகாகவும் சிவப்பாகவும் இருக்கிறது. ஸோ இந்த ரெட் ஒயின்லாம் நீங்கள் அந்த கிளாஸில் போட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இப்படி டிவியில் இப்படி ஆட்டு ஆட்டுவாங்க, இந்த இதே மாதிரி இப்படி ஸ்விஷ் ஸ்விஷ் அப்படின்னு சொல்லி என்னது இந்த ரெட் கலர் ஒயினை வந்து இப்படி ஆட்டுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. அப்படியே மோந்து பார்ப்பாங்க, ம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து இந்த ட்ராவல் சேனல்ஸ்லாம் நம்ம டிவியில் பல விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். பார்க்கலாம், அழகாக தான் இருக்கும். அந்த சிவப்பு கலர், அந்த ரெட் கலர் ஒயின் அழகாக தான் இருக்கும். அது கிண்ணத்திற்குள் பளபளப்பாக உள்ளது, ஷைன் அடிக்கும். அது வேணுட்டே இந்த மாதிரி ஒயின் குடிக்கிற ரூம்ஸ்லாம் பல டிஃப்ரெண்ட்டான லைட்ஸ் கொடுப்பாங்க மேலே இருந்து சீலிங்லேருந்து. அப்போ தான் அதை பார்க்க இன்னும் அழகாக இருக்கும். குடிக்கும்போது அது மென்மையாகவும் மெதுவாகவும் வயிற்றில் இறங்குகிறது. ஸோ இந்த ஒயின் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து என்னது ஸ்மூத்தாக இறங்கும் தொண்டைக்குள்ளே. இந்த விஸ்கி பிராண்டி மாதிரிலாம் கஷ்டப்பட்டு முழுங்கணும்னு அவசியம் இல்லை, ஸ்மூத்தாக தொண்டைக்குள்ளே இறங்கும். டேஸ்ட் பெரிய டேஸ்ட் இருக்காது, ஆனால் என்ன ஸ்மூத்தாக தான் இருக்கும்.
அண்ட் என்னது அடுத்து என்ன நடக்குது? முடிவில் அது ஒரு பாம்பை போன்று கடித்து விடுகிறது. ஏன்னா சி அந்த காலத்தில் பழைய ஏற்பாடு காலத்தில் வந்து ஒயின் நார்மல் சாப்பாடோடு சேர்ந்து. ஆனால் இப்போ வந்து நம்ம புதிய உடன்படிக்கை காலத்தில் நம்ம இருக்கோம். ஸோ நமக்குன்னு சொல்லி நமக்குன்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இருக்கார். ஸோ அந்த பரிசுத்த ஆவியானவர் இருக்கும்போது இந்த மாதிரி ஆல்கஹால்லாம் தொடாமல் இருக்கணும், தொடாமல் இருக்கிறது தான் பெஸ்ட். நம்ம இப்போ பழைய பழைய ஏற்பாடு காலத்தில் நம்ம இப்போ இல்லை. நம்ம அந்த கால ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இஸ்ரேலில் இல்லை. இஸ்ரேல் அந்த காலத்தில் வந்து நல்ல ஒயின் ப்ரொடியூசிங்கில் இந்த இது வந்து பயங்கர ஃபேமஸாக தான் இருந்துச்சு. எல்லாருமே ஒரு கிளாஸ் ஒயின் குடிப்பாங்க சாப்பாடோடு சேர்ந்து. பட் இப்போ இயேசு கிறிஸ்து நமக்காக வந்துட்டார், நமக்காக உயிரை கொடுத்துட்டார் சிலுவையில், திரும்ப உயிரோடு வந்தார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுத்துட்டு தான் அவர் பரலோகத்துக்கு போய் என்னது நமக்காக காத்துக்கிட்டு இருக்கார், நம்மளும் பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னு. ஸோ இந்த பரிசுத்த ஆவியானவர் அப்படிங்கிறவர் நமக்கு கொடுத்ததுக்கப்புறம் நம்ம இந்த ஒயினை வந்து திரும்பி கூட நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, கூடாது. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வந்து என்னது அந்த கம்ஃபர்ட் கொடுக்கும். ஆல்கஹால் வெறும் டெம்பரரி கம்ஃபர்ட் தான் கொடுக்கும். அது போக இந்த ஆல்கஹால் வந்து என்னது ஒரு அப்சஷனாக மாறுது மக்கள்ஸுக்கு. ஒரு பிரச்சனை வருதா குடிப்போம், அப்போ தான் அந்த பிரச்சனையை மறக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட எத்தனையோ பேர் வந்து ஹாஸ்பிட்டல்னு அலைஞ்சிட்டு இருக்காங்க, தண்ணி அடிக்கிறது நிப்பாட்டுறதுக்காக மாத்திரை வாங்குறதுக்குன்னு சொல்லி எத்தனையோ ஃபேமிலிஸ் வந்து உடஞ்சி போய் கிடக்குது. ஸோ இதெல்லாம் தேவையா அப்படிங்கிறது நம்ம யோசிக்கணும். பார்க்கறதுக்கு அழகாக இருக்குனாலும் என்ன சரி, அது பாம்பு மாதிரி கடிக்க போகுது. ஆங்கில பைபிளில் ஆடர் அப்படின்னு போட்டிருக்கு, ஏடிடிஆர். அதுனா வந்து ஒரு யூரேஷியன் வைப்பர் ஸ்னேக், பாம்பு. பாம்பை போல் என்னது கடிச்சிரும். ஆரம்பத்தில் ஒயின் அழகாக தான் இருக்கும், கடைசியில் என்னது பாம்பை போல் கடிச்சிரும். ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். மதுவானது உன்னை வினோதமானவற்றை பார்க்க வைக்கும். ஸோ அது ஒரு டெலூஷன் கிரியேட் பண்ணுது. நீ ஃபுல் போதையில் இருந்தேன்னா ஒரு சாதாரண பொண்ணே வந்து என்னது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு சாதாரண வீடே என்னது ஒரு பங்களா மாதிரி இருக்கும் பார்க்க. பத்து ரூபா பார்க்குறது என்னது ஆயிரம் ரூபா மாதிரி இருக்கும். அது மாதிரி உங்களை வேற ஒரு உலகத்துக்கு கொண்டு போகிற மாதிரி வைக்கும். ஆனால் அது வந்து ஃபுல்லாக அட்டர் ஜீரோ பொய் பைபிள் நமக்கு சொல்லுது. உன் மனம் குழப்பம் அடையும், கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. ஸோ அது வந்து பாடிக்கு மட்டும் ஒரு விஷம் கிடையாது, நம்ம மைண்டுக்கும் சேர்ந்து அது ஒரு விஷமாக மாறுது. நீ படுத்திருக்கும் போது நீ கடலுக்கு மேல் படுத்திருப்பது போல தோன்றும். இந்த ஃபஸ்ட் டைம்லாம் வந்து மது குடிக்கிறவங்கெல்லாம் வந்து என்னது அப்படியே படுத்துருவானுங்க, அப்படியே ஏதோ தண்ணியில் வந்து நீச்சலை நீச்சல் அடிக்கிற மாதிரி அப்படியே ஃப்ளாட்டாக படுத்து கிடக்கிற மாதிரி என்னது ஃப்ளோரில் படுத்து கிடப்பான், என்ன ஃபீல்டாக மச்சி அப்படின்னு சொல்லி படுத்திருப்பான். ஆனால் அது எல்லாமே ஒரு மாயை. நீ கடலுக்கு மேல் படுத்திருப்பது போல் போல தோன்றும், நீ கப்பலில் படுத்திருப்பது போல தோன்றும். அவர்கள் என்னை அடித்தார்கள், ஆனால் அதை நான் உணரவில்லை. ஸோ அதிகமாக இந்த ஃபஸ்ட் இந்த ஆல்கஹால் குடிக்கிறவங்களாம் கீழே உழுவாங்க, இப்படி ரோல் பண்ணுவாங்க, அங்கிட்டு ரோல் பண்ணுவாங்க, நிறைய அடி வாங்கியிருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு அந்த சென்சேஷன் இருக்காது, அந்த வலி இருக்காது. ஆனால் அடுத்த நாள் காலையில் எழுந்திரிக்கும் போது தான் தெரியும் உடம்பு ஃபுல்லாக புண்ணாக இருக்கும், உடம்பு ஃபுல்லாக வேதனையாக இருக்கும்.
ஸோ இதெல்லாம் தேவையான்னு சொல்லி நம்ம மறுபடியும் யோசிக்கணும். அவர்கள் என்னை தாக்கினார்கள். நிறைய பேர்கிட்ட என்னது தேவையில்லாத வார்த்தை யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதனால் அடி வாங்கியிருப்பாங்க இந்த மது அருந்துட்டு. அது எனக்கு நினைவில்லை. கடைசியில் என்னது ஞாபகமே இருக்காது. யார்கிட்ட நம்ம அடி வாங்கினோம், யாரை நம்ம வம்பிழுத்தோம், ஏன் இவ்வளோ புண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லி பல கன்ஃபியூஷன்ஸ் வரும் அந்த ஆல்கஹால் குடிக்கிறவனுக்கு. இப்போது என்னால் எழ கூட முடியவில்லை, எந்திரிக்க கூட முடியலையடா அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் அந்த குடிகாரன் சொல்லுவான். எனக்கு மேலும் குடிக்க வேண்டும் போல உள்ளது என்று நீ சொல்வாய். இதெல்லாம் முடிச்சுட்டு என்ன சொல்லுவான் இந்த குடிகாரன்? இன்னும் அதிகமாக குடிக்க, திரும்ப தான் நான் போய் குடிக்கணும் அந்த பழைய ஃபீல் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அவன் செய்வான். ஸோ நம்ம எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை வந்து வேற ஒரு விஷயம் மூலமாக மறைக்கணும்னு அப்படின்னு பார்க்கக்கூடாது. தேவன்கிட்ட டைரெக்டாக போய் ஜெபம் பண்ணி, ஏசு ஏசப்பா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, என்னால் இந்த பிரச்சனை இந்த இந்த மனுஷனை மறக்க முடியல, இந்த பிரச்சனையை மறக்க முடியல, இந்த அவமானத்தை மறக்க முடியல, தயவுசெய்து நீங்கள் என்னுடைய மெமரியை வந்து கம்ப்ளீட்டாக ஒய்ப் பண்ணிடுங்க, இதை பற்றி நான் யோசிக்கவே கூடாது, பரிசுத்த ஆவியானவரை என்னை பலப்படுத்த வைங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணணும். அந்த ரூட் காசை வந்து நம்ம என்னது தூக்கி போடணும். அவர் அந்த பாம்பு பிசாசு எல்லாத்தையும் எடுத்து தூக்கி போட்டுருவார். தேவையில்லாமல் இந்த மாதிரி மது அருந்துக்கிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி உடம்பு பூரா புண்ணாகி இவ்வளோ வந்து வெயிட் கூடி பயங்கர ஹெல்த் ப்ராப்ளம்ஸு, அப்புறம் வந்து என்ன சொல்ல வினோதமானவற்றை பார்க்க வைக்கிற மாதிரி டெலூஷன்ஸு, இதெல்லாம் நமக்கு தேவையா? தேவை கிடையாது. ஸோ தேவன்கிட்ட போய் நம்ம பிரச்சனைகளை சொல்லி அதை தீர்க்கிற வழியை தான் நம்ம பார்க்கணும். தேவன்கிட்ட சொல்லியும் பிரச்சனை தீர்க்கலையா, ஃபாஸ்டிங் பண்ணி தேவன்கிட்ட சொல்லுங்கள், கண்டிப்பாக அந்த பிரச்சனை தீரும். ஏன்னா அவர் சர்வ வல்லவர். இயேசு நாமத்தில் ஆமென்.